Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில தினசரி வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரைபாட் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எப்படி ஒரு ட்ரைபாட் ரெடி பண்ணி மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. நம்ம எல்லார் வீட்லேயுமே வாட்டர் பாட்டில் இல்லைனா இந்த மாதிரி காலியான ஜூஸ் பாட்டில் இருக்கும். இதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை மொபைலோட ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போது அந்த வாட்டர் பாட்டிலை ஃபோனுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட சேர்த்து இழுத்துட்டு இன்னொரு சைடு ஃபோனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்பவே பர்ஃபெக்டான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மொபைலில் ஒரு சைடு போட்டுட்டு இருந்த ரப்பர் பேண்டை வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து இழுத்துட்டு வந்து இன்னொரு சைடு மொபைலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் ஈஸியாகவே மூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்கான ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஃபோனுமே சேஃபாகவே இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹைட்டை கூட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி நம்ம கட்டிங் போர்டெலாம் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் வச்சு வாஷ் பண்ணிடுவோம். பட் என்ன தான் நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணினாலும் நம்ம கண்டினியூஸாக அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வந்து அந்த கட்டிங் போர்டில் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு கட்டிங் போர்டை டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை அந்த கட்டிங் போர்டு ஃபுல்லாக நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா லெமனோட தோலை வச்சு இந்த மாதிரி அந்த பேக்கிங் சோடா மேலே வச்சு நல்லா கட்டிங் போர்டில் தேய்ச்சி விட்டோன்னா அந்த கட்டிங் போர்டில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. அதில் ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட அது வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆகிடும். கட்டிங் போர்டில் ஒரு இடம் கூட விடாமல் முன் சைடு பின் சைடு சைட்லன்னு எல்லா இடத்துலையும் இந்த பேக்கிங் சோடா லெமனை வச்சு நல்லா ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை அப்படியே காய விட்டுறலாம். காஞ்சதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் நார்மல் தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட கட்டிங் போர்டை பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்மளால் டெய்லி இந்த மாதிரி கட்டிங் போர்டை வாஷ் பண்ண முடியாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி லெமன் அண்ட் பேக்கிங் சோடா வச்சு கட்டிங் போர்டை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணலாம். பட் டெய்லி நீங்கள் கட்டிங் போர்டை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஜஸ்ட்டு டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் வச்சு வாஷ் பண்ணினா போதும். எப்போவுமே நீங்கள் கட்டிங் போர்டை வாஷ் பண்ணினதுக்கப்புறமா அந்த போர்டில் இருக்க ஈரம் வந்து நல்லாவே காயணும். ஸோ அதனால் கட்டிங் போர்டை இந்த மாதிரி செவுத்துல வந்து ஒரு ஸ்லாண்டிங்கான பொசிஷனில் சாய்ச்சி வச்சுருங்க. அப்போ தான் எல்லா சைடும் காற்று போகிறதுனால நம்மளோட கட்டிங் போர்டு வந்து சீக்கிரமே ட்ரை ஆகும். ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கட்டிங் போர்டை எங்கே வைப்பீங்களோ அங்கே எடுத்து வச்சுருங்க.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நெயில் கட்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சம்டைம்ஸ் அதோட ஷார்ப்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். ஸோ ஷார்ப்னஸ் இல்லாத நெயில் கட்டரை இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம திரும்பவும் ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி காலியான அலுமினியம் மாத்திரை கவர் எடுத்துக்கலாம். அலுமினியம் மாத்திரை கவர் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். இந்த அலுமினியம் மாத்திரை கவரை நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு தின்னாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அலுமினியம் மாத்திரை கவரை நம்ம நெயில் கட்டர் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். மொக்கையான நெயில் கட்டரை வச்சு இந்த மாதிரி நம்ம அலுமினியம் மாத்திரை கவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டே வரும்போது அந்த நெயில் கட்டர் வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக மெலிஸ் மெலிசாக கட் பண்ணுங்கள். அந்த குட்டி குட்டியாக விழுகிற மாத்திரை கவர் வந்து தரையில் விழுகாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கீழே ஒரு பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணினோன்னா நமக்கு க்ளீனிங் வேலை ஈஸியாக இருக்கும். நெயில் கட்டர் மட்டும் இல்லை, ஒருவேளை நம்மளோட சிசரோட பிளேடு வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி அலுமினியம் மாத்திரை கவரை நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணினோன்னா அந்த சிசரோட பிளேடுமே நல்லா ஷார்ப்பாக மாறும். உங்கள் வீட்லேயும் காலியான அலுமினியம் மாத்திரை கவர் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நெயில் கட்டரையும் சிசரையும் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஷார்ப்பாக மாற்றுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருந்த பேப்பரில் எல்லா மாத்திரை பீசஸுமே வந்து சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ இதை நம்ம கசக்கி ஈஸியாக குப்பையில் போட்டுடலாம். நமக்கும் க்ளீன் பண்ணுற வேலை மிச்சம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஊக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதிக அளவில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நாளடைவில் அது வந்து நல்ல மொக்கையாயிடும், ஷார்ப்னஸ் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை வந்து நம்ம கஷ்டப்பட்டு ட்ரெஸ்ஸில் போட்டோன்னா அந்த ட்ரெஸ்லேயுமே வந்து நல்லாவே ஓட்டையாயிடும். ஸோ அந்த மாதிரி மொக்கையான ஊக்கை இன்ஸ்டண்ட்டாக ஷார்ப்பாக மாற்றுறதுக்கு நமக்கு ஸ்டீல் டீ வடிகட்டி இருந்தாவே போதும். ஊக்கை வந்து ஸ்டீல் டீ வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி நல்லா ஒரு ஒன் மினிட் வரைக்கும் ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். எவ்வளோ மொக்கையான ஊக்காக இருந்தாலுமே இன்ஸ்டண்ட்டில் உங்களுக்கு ஷார்ப்பாக மாறிடும். இந்த மாதிரி டீ வடிகட்டியில் நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டோன்னா நம்மளோட ஊக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மொத்தமான ஜீன்ஸ் கிளாத்தில் நான் இந்த ஊக்கை இன்சர்ட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஈஸியாக வந்து அந்த ஊக்கு வந்து அந்த துணிக்குள்ளே போகுதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் ஷால் பின் பண்ணுறதுக்கு, சாரீ பின் பண்ணுறதுக்கு ஊக்கு யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் எமர்ஜென்சியாக நம்மளோட ட்ரெஸ் வந்து கிழிஞ்சிருச்சு, நமக்கு தைக்கிறதுக்கு டைம் இல்லைனா கூட அப்போ நம்ம ஊக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஊக்கு வந்து ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா நம்ம ட்ரெஸ்ஸுக்கும் எந்த விதமான டேமேஜும் ஆகாமல் இருக்கும். ஸோ ஊக்கை இன்ஸ்டண்ட்டாகவே ஷார்ப்பாக மாற்றுறதுக்கு நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
ஊக்கு போடும்போது நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக ட்ரெஸ்ஸில் ஊக்கு போட்டதுக்கப்புறமா அந்த ஊக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து மேலேயும் கீழேயும் கூட இந்த மாதிரி மூவ் ஆகும். அந்த மாதிரி மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த ஊக்குக்கு கீழே இருக்க அந்த வளைவு வந்து அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளால் ஊக்கை திரும்பவும் எடுக்கவே முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே கஷ்டப்பட்டு எடுத்தாலுமே அந்த ட்ரெஸ்ஸில் வந்து லைட்டாக ஹோல் விழுந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பாவோட அந்த திக்கான அட்டை தான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு ஊக்கில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் திக்கான அட்டையை ஊக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டோன்னா நம்மளோட ஊக்கு எவ்வளோ மூவ் ஆனாலும் அந்த ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் கூட அந்த ஊக்கில் வந்து மாட்டவே மாட்டாது. ஸோ நம்மளும் ஊக்கை ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கும் எந்த விதமான டேமேஜும் ஆகாது. ஸோ ஊக்கு யூஸ் பண்ணுற எல்லாருமே எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு டேமேஜ் இல்லாமல் நீங்கள் ஊக்கு போடலாம். ஸோ நீங்கள் வச்சுருக்க ஊக்குலலாம் இந்த மாதிரி சின்ன சைஸ் கார்ட்போர்ட் பேப்பரை வந்து அந்த ஊக்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ நம்மளோட ட்ரெஸ்ஸும் அடிக்கடி டேமேஜ் ஆகாமல் இருக்கும், நம்மளோட பணமும் மிச்சமாகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்க்கிறதுனா ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரே நொடியில் மாத்திரை கவரை வச்சு எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க மாத்திரை அட்டை எடுத்துக்கோங்க. காலியான அட்டைனாலும் ஓகே, இல்லை மாத்திரை இருக்கிற அட்டைனாலும் ஓகே. ஏன்னா நம்ம ஓரத்தில் கொஞ்சம் மட்டும்தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்சல்ஸ் மாத்திரை அட்டை தான் எடுத்திருக்கேன். அதோட ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் கையில் பிடிக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ப்ரஷ் வந்து வாட்டர் பாட்டில் கழுவுறதுக்கு வச்சுருப்போம். இப்போ இந்த ப்ரஷ்லேருந்து நான் ஒரே ஒரு பிரிஸ்டில் மட்டும் இந்த மாதிரி தனியாக பிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி நம்ம ரெண்டாக மடித்தோன்னா நமக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த பிரிஸ்டில் கரெக்டாக அந்த மாத்திரையோட அட்டை மேலே இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு ஒரு செலோ டேப் வச்சு நம்ம நல்லா அதை ஒட்டி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பிரிஸ்டில் வந்து அந்த மாத்திரை அட்டையோட நல்லா ஃபிக்ஸ் ஆகும். செலோ டேப் ஒட்டினதுக்கப்புறம் நம்மளோட மாத்திரை அட்டை வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த லூப்பை வந்து நல்லா விரல் வச்சு எவ்வளோ தின்னாக ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊசியை எடுத்துக்கலாம். ஊசியை வந்து கரெக்டாக அந்த ஊசியோட ஹோல்குள்ளே இந்த லூப்பை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். பிரிஸ்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஈஸியாகவே அது ஊசியோட ஹோல்குள்ளே வந்துடும். இப்போ நம்ம பிரிஸ்டிலோட லூப் வந்து நல்லாவே பெருசாக இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம நூலை இந்த மாதிரி ஈஸியாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஊசியை இந்த மாதிரி பேக் சைடாக இழுத்துட்டே வந்தோன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஊசிக்கு வந்துடும். நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துடலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டிப் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க.
அந்த டப்பாலையே நம்ம மாத்திரை அட்டையில் ரெடி பண்ணதையும் உள்ளே போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் அடுத்த வாட்டி நம்ம ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.